Praise the Lord, I agree on Jesus Christ. So today's verse is going to be Zephaniah 3:15. You shall see disaster no more. So இந்த வேர்ஸ் வந்து கானுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து இனிமேல் வந்து எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு கஷ்டமும் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து பார்க்க மாட்டோம். ஏன்னா வந்து காட் இனிமேல் நம்ம கூட வந்து ஒவ்வொரு ஸ்டெப்புமே நம்ம கூட வந்து இருந்து சாத்தான் கிட்டேருந்து வந்து நம்ம வந்து தூரமாக வந்து வச்சுருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து சரி, காட் நம்மளை எவ்வளோ தான் சாத்தான் கிட்டேருந்து தூரமாக எடுத்துகிட்டு போனாலும், எவ்வளோ தான் நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனாலும், ஆனால் மனுஷங்களை நம்ம எப்போவுமே சாத்தான் கிட்ட வந்து அட்ராக்டடாக நம்ம வந்து ஆகிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி உலக பிரகாரமான விஷயம், அண்ட் then வந்து கெட்ட கெட்ட விஷயக்கெலாம் வந்து மனுஷங்க வந்து ஈஸியாக வந்து அடிக்ட் ஆகிடுவாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்க நம்ம என்றைக்குமே அப்படி இல்லாமல் வந்து எவ்வளோ தான் சாத்தானுக்கு டெம்டேஷன்ஸ் கொடுத்தாலுமே சரி, நம்ம வந்து காட் நோக்கி தான் வந்து போகணும். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்துருக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து சாத்தான் கிட்ட வந்து டெம்ட் ஆகாமல் ஏசப்பா நீங்கள் எங்களோட வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஒரு டிசாஸ்டருமே இல்லாமல் எங்களை பிளெஸ் பண்ண போகிறீங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.